ஈவினிங் டீ காஃபி போடுற நேரத்துல பக்கத்துல டக்குன்னு ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு போண்டா ரெசிபி தான் பண்ண போறோம். இந்த போண்டாவை கோதுமையில பண்ணதுன்னு நீங்க சொன்னாதான் தெரியும், யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா இதுல கோதுமையோட டேஸ்ட் கொஞ்சம் கூட வரல. சாப்பிட சூப்பரா இருந்துச்சு. உள்ள பாருங்க எவ்வளவு சாஃப்டா சூப்பரா வந்திருக்குன்னு. அதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்க கோதுமை மாவோட கொஞ்சமா இட்லி மாவு, தயிர், உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமா வார்ம் வாட்டர், வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு எப்படி பிசையணும் அப்படின்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. உளுந்த வடைக்கு நம்ம அரைப்போம்ல அந்த மாதிரி தான் இருக்கணும். அது ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா அந்த போண்டா நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால தான். அதுக்கப்புறமா அதில் வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா வேண்டான்னு அவாய்ட் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு குட்டி குட்டியாக எண்ணெயில் போட வேண்டியதான். போட்டதுமே எதுவும் கரண்டி போடாதீங்க, அதுவே எண்ணெயிலேருந்து அப்படி மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா அதை திருப்பி விடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி நல்லா வந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.